தன்னுடைய மனதை இறைவன் பக்கம் திருப்பி ஆனந்தமுடன் வந்திருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் நமது கோவிலில் நடக்கிற ஒவ்வொரு அருள்நிறை காட்சிகளையும் புனித கோலங்களையும் உலகமெங்கும் யூடியூப் சேனல் மூலமாக பார்த்து உள் உணர்வோடு உண்மையோடு மனதுக்குள் தியானம் செய்து கொண்டு கருப்பசாமி ஐயா எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி எங்களை வாழ வையுங்கள் என்று நினைத்து உணர்ந்து கொண்டிருக்கிற எல்லா உத்தம பக்தர்களுக்கும் உங்கள் அனைவருடைய எண்ணங்களும் ஈடேறி மனம் நிறைவு பெற்று மகிழ்ச்சியோடு நீங்கள் வாழ வேண்டும் என்பதற்காக நான் என்னாலும் உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஆண்டவனின் திருவருள் ஒரு குருமார்க்கத்தின் மூலமாக விரைவில் கிடைக்கும் என்பதுதான் ஆன்மீகவாதிகளுடைய விதி. இதுவரை நம்ம கோவிலுக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து கொண்டு இருக்கிறீர்கள். எல்லா பக்தர்களுமே மனதளவில் ஒவ்வொரு மாற்றங்களையும் அடைந்து நினைத்த கோரிக்கையில் வந்து சிற்சில விஷயங்கள் நிறைவேறியும் பற்பல விஷயங்கள் சாதிக்க முடியாத விஷயங்கள் நிறைவேறியும் மகிழ்ச்சி அடைந்தவர்கள் நிறைய பேர்கள் இருக்கிறீர்கள். என்னுடைய பிள்ளை வாய் பேசாமல் இருக்கிறது, பேச வேண்டும் கருப்பசாமி என்று நினைத்து என்னிடம் சொல்லு கேட்டு வீட்டுக்கு சென்ற பிறகு இப்போ என் பிள்ளை பேசுகிறது என்று சொல்லி என்னுடன் ஆனந்தமாக சொன்னவர்களும் இந்த சபையிலே இருக்கிறார்கள். என்னுடைய பிள்ளைக்கு திருமணமாகாமல் சுமார் ஒம்பது ஆண்டு காலங்கள் நான் காத்திருந்தேன். அவருடைய மனம் திரும்பவில்லை கருப்பசாமி ஐயா. அந்த மனதை திருப்பி எங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு உணர்த்தி உண்மையான திருமணத்தை நடத்தி தர வேண்டும் என்று உள்ளநொந்து கேட்டவர்கள் திருமணம் முடித்து மனக்கோலத்தோடு வந்தவர்களும் இந்த சபையிலே இருக்கிறீர்கள். குழந்தை பதினெட்டு வருட காலங்களாக குழந்தை இல்லை. ஆனால் கருப்பசாமி ஐயா உங்களுடைய வாக்கால குழந்தை கிடைக்கணும், நான் எத்தனையோ வழிகளில் நான் முயற்சி செய்தும் எனக்கு கிடைக்கவில்லை. வாழ்வதா தாழ்வதா அல்லது தற்கொலை செய்து கொள்வோமா என்ற எண்ணத்துடன் வந்து இங்கு வாக்கு கேட்டு உனக்கு ஆம்பளை பிள்ளை பிறக்கும் கருப்பசாமின்னு பேர் வைடா என்று சொல்லி அந்த பிள்ளையை பெற்றவர்களும் இந்த சபையிலே இருக்கிறீர்கள். இதெல்லாம் என்னது என்றால் இதுதான் இறைவனுடைய அருள் கருணை என்பது. தெய்வம் மனுஷ ரூபாயா, கடவுள் வந்து நேருக்கு நேர் வந்து சொல்ல முடியவில்லைனாலும் யாராவது ஒரு மனிதன் மூலமாக ஒரு வடிவத்தில் சொல்லுவான் என்பது பழங்காலத்து ஆன்மீகத்தில் விதி. ஆனால் அதை இந்த இடத்துல கருப்பசாமி ஏன் ரூபத்தில் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கார் என்பது தான் உண்மை. அதனால் உங்கள் அனைவருடைய எண்ணங்களையும் உள்ளங்களையும் உணர்ந்து தெள்ள தெளிவாகவும் மன நிறைவுகளோடும் உங்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்காகவும் நாம் செய்த தவத்தாலும் பிரார்த்தனையாலும் நீங்கள் அனைவரும் வெற்றியடைந்து ஆனந்தமடைகிறீர்கள் என்பதுதான் இதில் மறுக்க முடியாத உண்மைகளாகும்.
உங்களுடைய உள்ள கோரிக்கைகள் நிறைவேறவில்லை என்று ஒரு தாகம் உங்கள் உள்ளத்திலே இருந்தால் அவர்களுக்காக மாதத்தில் ஒரு நாள் மூன்று மாவட்டங்களை குறிப்பிட்டு அவர்களை மீண்டும் நான் சந்திக்கிறதுக்கு தயார் செய்து அவர்களை வந்து திருப்திப்படுத்தக்கூடிய நிலைகளிலையும் அவர்களுடைய எண்ணங்கள் நிறைவேறுவதற்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய வழிகளையும் செய்வதற்காக ஆயத்தமாக இருக்கிறோம் என்பதுதான் உண்மை. இதில் எந்த தவறான பிழைகளும் யாருடைய கண்ணோட்டமும் இதில் பிழையாக கருதுவதற்கு ஒன்றுமில்லை என்பது சொல்லத்தக்கதும் விரும்பத்தக்கதும் ஆகும். அதனால் மனதை நிறைவு பண்ணுவோம். எல்லாரும் நல்லா இருக்க வேண்டிய நல்வழிகளை நாம் காண்போம். எப்பொழுது ஒரு ஆன்மீக நிலையில் ஒருவன் வந்துவிட்டானோ அப்பொழுது வந்து அவனுடைய எண்ணங்கள் பிரத்தியாரை பதம் பார்ப்பது, பிரத்தியாரை எடை போடுவது, பிரத்தியார் உள்ளம் புண்படக்கூடிய அளவுக்கு நடந்து கொள்வது என்ற தன்மைகளிலிருந்து அவன் விடுதலையானால் மட்டும்தான் அவன் ஆன்மீகவாதியாக இருக்க முடியும். அந்த கோணத்தில் பார்த்தால் நாம் எல்லோருடைய மனதையும் இன்று மகிழ வைத்து கொண்டு இருக்கிறோம். அப்படி என்றால் இறைவனுடைய கருணை இந்த பக்கம் செவிசாய்க்கப்பட்டிருக்கு என்பதுதான் உண்மையாகும். அதான உண்மை. அதனால் நம்முடைய மனதை எப்பொழுதும் ஆண்டவன் பக்கம் திருப்பி தெள்ள தெளிவாக நாம் வைத்து கொண்டோமானால் நம்முடைய உள் உணர்வுகள் எப்பொழுதும் தெளிவாகவே இருக்கும். நம்முடைய மனம் எப்பொழுதும் உயர்வாகவே இருக்கும். இப்படிப்பட்ட நல்ல ஒழுக்கங்களை நாம் கடைபிடிப்பதற்கு தான் ஆன்மீக நெறிகள் இருக்கிறது. நம்ம கோவிலின் கட்டளை உங்களுக்கு தெரியும். குடிகாரர்களை நாம் அனுமதிப்பதில்லை. எத்தனையோ தாய்மார்களை என் புருஷன் குடிக்கிறான், என்னுடைய குடும்பத்தை காக்கிறதுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லி கண்ணீர் வடித்தவர்களை உன் புருஷனை திருத்தி தாரம்னு சொல்லி உத்தரவு கொடுத்து திருத்தி இருக்கிறோம் நம்ம. அதே மாதிரி குடிகாரர்களை நாம் மாற்ற வேண்டும். சிகரெட் இழுப்பது, புகைப்பிடிப்பது போன்ற செயல்களிலிருந்து மனிதனை மாற்றிக்கொள்ள வேண்டும். தீய செயலிலிருந்து தன்னுடைய நெஞ்சை திருத்திக் கொள்ள வேண்டியது மனிதனுடைய கடமை. அதுக்கு குருமார்களுடைய ஆசீர்வாதமும் தேவை. எப்பொழுதும் நல்வழிகள் காட்டியே வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த இலக்கணத்தை நாம் வந்து கையில் எடுத்திருக்கிறோம். மக்களை நான் சந்தித்த வகையிலே எல்லா மக்களையும் இன்றைக்கி நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த மக்கள்கிட்ட உள்ள குறைகள் என்னென்னு சொன்னால், எல்லாரும் சாமி என் இடத்த இன்னொருத்தன் அபகரிச்சுக்கிட்டான் அப்படின்னு ஒருத்தன் சொல்லுதான். அப்போ அபகரித்தவன் அதர்மவாதி, பறி கொடுத்தவன் அப்பாவி. அப்போ இப்படியும் மனிதன் இருக்காங்கிறது இங்கே புரியுதோம். புரியுதா? சாமி என்னுடைய வீட்டுக்கு யாரோ ஒருத்தன் தீவினை செய்து என் வீட்டுக்குள்ளே போன உடனே கை காலெலாம் நடுங்குது அப்படிங்கிறான். அப்போது செய்தவன் வந்து தீயவன், அதை பெற்றவன் அப்பாவி. அப்போ இப்படியும் மனிதன் இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் இல்லையா? ஒருத்தன் பணத்தை வாங்கிக்கிறான், பணத்தை வாங்கிக்கிட்டு தர முடியாது, என்ன வேணாலும் செய்யா அப்படின்னு சொல்லுதான். அவன் கேஸ் போடுதான். கேஸ் போட்டாலும் அவன் பணம் வந்து முறை முறையாக வந்து சேர மாட்டுக்கு. அவன் கண்ணீர் வடிச்சுக்கு நிற்கான். அப்போ வாங்குறவன் முதல்ல வாங்கும் பொழுது சிரித்து வாங்குதான், ஆனால் கொடுத்தவனுக்கு துரோகம் பண்ணுறான். அப்போ இப்படியும் இந்த சமுதாயம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. நல்லா நீங்கள் உணர்ந்து பாருங்கள். இதில் வந்து நாம் எதுக்கு துணைக்கு போகிறது அப்படின்னு சொன்னால், நான் வாங்கிட்டேன் எனக்கு கொடுக்க முடியலை, அவன் என்னை கேட்கக்கூடாதுன்னு சொன்னாம்னா அவனுக்கு துணைக்கு நான் போனோம்னா நான் குரு கிடையாது.
பணம் நான் வாங்கிட்டேன் சாமி, எனக்கு அவனுக்கு கொடுக்க முடியலை அப்படின்னு சொல்லுதான். நீ கொடுப்பியா அப்படின்னு கேட்டால் நான் கொடுப்பேன். அப்போ உனக்கு தருவதற்கு வேண்டிய வாய்ப்புகளையும் சூழ்நிலையும் நான் அருளுதேன், அதுக்கு உனக்கு பிரார்த்தனை செய்தேன், அதை நான் கொடுக்க வைக்கிறேன். ஆனால் நான் வாங்கவே இல்லைன்னு சொன்னால் உன் பின்னால் நான் வர மாட்டேன், உனக்கு தண்டனை தான் கிடைக்கும். இதானே உண்மை. அப்போ இந்த அதர்மங்கள்லாம் இருக்குது இந்த சமுதாயத்தில், மலிந்து போய் கிடக்கு. இந்த சம சமூகத்தை நீங்கள் இன்னும் துருவி துருவி நீங்கள் ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ விஷயங்கள் எத்தனையோ குறைகள் கிடக்கு. அவைகளெல்லாம் இந்த உலகத்தில் வந்து தர்மவான்கள் தட்டி கேட்கணும். அப்படின்னா நேருக்கு நேர் போய் சண்டை போட முடியுமா? எல்லாருக்கும் கேஸ் போட முடியுமா? எல்லாரையும் வழக்கேற்ற முடியுமா? முடியாது. அவன் அவன் தனி மனிதன் தன்னுடைய உணர்ந்து தன் மனதால் திருந்தணும். அவன் அவன் மனதால் திருந்திக்கிட்டா தான் இந்த உலகம் நல்லாயிருக்கும். அதுதான் பட்டுக்கோட்டை கல்யாணத்தில் அருமையான ஒரு பாட்டில் சொன்னார்ல, திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது, அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது, திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது அப்படின்னு சொல்லுதாரு. அது யார் திருந்தணும்? தப்பு செய்தவன் தன்னை உணர்ந்து மனதால் திருந்தணும். நீ ஓயாமல் நீ தான் திருத்திக்கணும் திருத்திக்கணும், அதுக்கு ஒரு கூட்டத்தை உருவாக்க முடியாது. அப்போ ஒவ்வொரு தனி மனிதனும் திருந்திட்டாம்னா சமுதாயம் அருமையான மலர்ச்சியோடு இருக்கும். இந்த சமூக மலர்ச்சி நமக்கு தேவை. முகமலர்ச்சியை விட சமூக மலர்ச்சி தான் நமக்கு ரொம்ப தேவை. சமூக மலர்ச்சியில் ரொம்ப தேவைன்னா எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. ஒரு சம்பவம் நடந்துச்சு. என் பங்காளி வீட்டில் பதினஞ்சு மாடு வச்சுருக்கான் ராஸ்கல், நம்ம வீட்டில் ஒரு மாடு கூட தங்க மாட்டுக்கு அப்படின்னு பார்த்தான். அவன் வீட்டு தொட்டியில் போய் விஷத்தை கலந்துட்டான். ஏழு மாடு குடிச்சிட்டு செத்து போச்சு. அவனும் இங்கே வந்து கேட்குறான், ஐயா ஏழு மாடு செத்து போச்சு சாமி, எப்படின்னு எனக்கு தெரியலை ஐயா, எனக்கு தெரியல. அப்போ நான் சொல்லுதேன், ஏய் மூணு வருஷத்துக்கு முன்னால் உன் பங்காளிகளுக்கும் உனக்கும் பிரச்சனை வந்துச்சா? ஆமாம். அவன் வீட்டில் மாடெல்லாம் நின்று போச்சா? ஆமாம். அவனுக்கு போனதுக்கு நாங்கள் காரணம் இல்லையே ஐயா, அது இயற்கையாக போச்சு. அவன் உன் மேலே கற்பனை பண்ணியிருக்கான், அவன் தாண்டா ஒரு தப்பு செஞ்சுருக்கான் சாமி, அதை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு அவன் கேட்குறான். அப்படி கேட்கணும், நீ கண்டுபிடிக்கணுமா? என்னை நினச்சிக்கா, ஒம்பது நாள் நான் சொல்லக்கூடிய இடத்துக்கு கடைக்கு நீ போய்கிட்டு இரு. அந்த கடை பக்கம் போகும்போது உனக்கு ஒரு செய்தி கிடைக்கும்னு சொன்னேன். அவன் அந்த கடைக்கு டீ குடிக்க போனான், எப்பொழுது போகிறத மாதிரி காலையில் காலையில். அங்கே பார்த்தா அவன் பங்காளியுடைய ஃப்ரெண்டு பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது, மாட்டு ஏழு மாட்டை சொல்லி முடிச்சிட்டோம்னா தெரியுமா உனக்கு அப்படின்னா. இவன் காதில் விழுந்துருச்சு. அடாடா கருப்பசாமி, இப்படி விவரமாக காட்டி கொடுத்துட்டியே ஐயா, இப்போ நானும் பழி சேர்க்க மாட்டேன். நல்லா புரிஞ்சுக்காங்க, கருப்பசாமி பழி சேர்ப்பாரா? கிடையாது. அப்போ அவன் செஞ்சவன் தானாக அவன் குற்றத்தை ஒத்துக்கிட்டான். உடனே அவன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனான். இந்த மாதிரி இந்த இடத்துல பேசுங்க, என் மாடு செத்துக்கு இவங்க தான் காரணம்னா. சரி ஓகே, அந்த கேஸ் அப்படி ஓடட்டும். புரியுதா? இப்படியெல்லாம் பற்பல விஷயங்கள் இருக்குது. அப்போ குற்றவாளியை குற்றத்தை ஒப்புக்கொள்ளவும் வைக்கணும். நம்ம குற்றவாளியை நான் ஒரு பகிரங்கமாக இருந்து நான் காட்டி கொடுத்தோம்னா அவன் எனக்கு எதிரியாயிருவான்.
நம்ம இந்த உலகத்தில் எதிரிகளை சம்பாத்தியம் பண்ணக்கூடாது. எதிரிகளின் எண்ணிக்கை வளர்த்துக்கிட்டே போகக்கூடாது. எதிரிகளின் எண்ணிக்கை பெருகிக்கிட்டே போகக்கூடாது. எதிரிகளை இருந்து அவன் உள்ளத்தை திருத்துவது எப்படி? அவன் எதிரியாக இருக்கின்ற அவனுடைய பகையை அழிப்பது எப்படி? நம்ம அவனுடைய உள்ளத்தை தான் திருத்தணுமே தவிர அவன் உடலை வலியுறுத்துறதுக்கு இந்த உலகத்தில் நம்ம பிறக்கலை. பகைவன் அழியக்கூடாது, பகையாக இருக்கின்ற அவனுடைய உள்ளம் அழிய வேண்டும். ஆனால் பகைவன் திருந்தி இந்த உலகத்தில் பண்புடையவனாக மலர வேண்டும். அதுதான் பக்தியின் இலக்கணம். சரிதானா? இந்த மாதிரி நம்ம எல்லாருமே எப்பொழுதுமே மனதை பகவானுக்கு பறிகொடுக்கணும். நம்ம மனத்துக்குள்ளே இறைவன் இருந்தாம்னா நம்ம என்றைக்கும் உறுதுணையாக உண்மையோடு தெள்ள தெளிவாக இருப்போம். ஆக இந்த ஆன்மீக பேச்சை இன்னைக்கு பேசாமல் சமூக மறுமலர்ச்சியான ஒரு பேச்சை நான் பேசியிருக்கோம்னா, சமுதாயத்தை நான் கண்ட நோக்கத்தில் ஒவ்வொரு மனிதர்களும் என்கிட்ட வந்து சொன்ன குறைகளும் அவங்களுடைய குறைகளை நான் ஆய்ந்து பார்த்ததும், நெகட்டிவான மனிதர்கள் எவ்வளோ இருக்கான், பாசிட்டிவாக எத்தனை பேர் இருக்காங்கிறத நான் பார்த்த அனுபவத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்திருக்கேன். இப்போ நான் பேசுகிறத உலகமெங்கும் நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க, உலகமெங்கும் கேட்குறீங்க. யார் உள்ளத்தில் தவறு இருந்தாலும் திருந்துங்க, யார் உள்ளத்தில் போட்டி மனப்பான்மை இருந்தாலும் மாறிக்காங்க, யார் உள்ளத்தில் வஞ்சனை இருந்தாலும் உங்கள் மனதை மாற்றி இறைவனுக்கு ஒப்படைங்க. இதுவரை செஞ்ச தவறுகளை புறம் கைவிட்டுருங்க. நாளை நம்ம தவறு செய்யக்கூடாது என்று உங்கள் உள்ளத்தை திருத்துங்கள். போனது போகட்டும், இனியாவது இந்த நெஞ்சம் புனிதமாகட்டும் என்று சொல்லி உங்களுடைய உள்ளத்தை திருத்தி நெஞ்சார வாழ்த்தி மாசிலா மனமே ஈசன் கோயில் என்று உணர்த்துவோம். வாழ்க வாழ்க வாழ்க. சுவாமியே.